Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டியிருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ ஐ கட்டுறதும் ஊக்கு கட்டுறதும் எப்படி நான் கட்டுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஐ கட்டுறதுக்கு மேலே ஒரு பாயிண்ட்டும் கீழே ஒரு பாயிண்ட்டும் பண்ணிவிட்டு அதை ரெண்டையும் சேர்த்து வச்சா நடுவில் ஒரு சென்டராக ஒரு இடத்துல வர்றதில் மூணாவது ஐ, அடுத்தது இது ரெண்டுக்கும் இடையில ஒரு ஐ, இப்போ கீழேருந்து மேலே நடுவில், இப்போ மொத்தம் அஞ்சு ஐ கட்டிக்கலாங்க. இப்படி பார்க்கும்போது நமக்கு கரெக்டான கேப்பு நமக்கு கிடச்சிரும். இப்போ அது மேலேயே ஊக்கு கட்டுறதுக்கு வச்சு ஒரு தட்டு தட்டினோம்னா நம்ம மார்க் வந்து அந்த சைடு நம்ம விழுந்துடும். நம்ம அதை டார்க்காக மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் நூலை ரெண்டாக எடுத்து ஊசியில் கோர்த்து இப்போ நாலாக இருக்குதுங்க. கீழே ஒரு நாட் போட்டுக்கிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஐ கட்டி காட்டுறேன், நான் எப்படி கட்டுறேன்னு. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த மார்க்கிங்க்கு மேலேருந்து கீழேருந்து அதுக்கப்புறம் அது மேலே இதே மாதிரி ஒரு நாலு நாலு வாட்டி போட்டுக்கலாங்க. அப்போ தாங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுவே ப்ளவுஸில் வந்து வி அடிக்கிறாங்க. ஆனால் அந்த வி அடிக்கும்போது நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணோன்னா அந்த இடம் அப்படியே நஞ்சு கிழிஞ்சு போயிடுதுங்க. நானும் அது மாதிரி யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அந்த இடமே அப்படியே துணியே கிழிஞ்சு வந்துடும். அதுவே ஐயாக இருந்தால் கொஞ்சம் நாள் கழித்து அது பிஞ்சு போனாலும் நம்ம புதுசாக கட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாலு வாட்டி நான் போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ போட்டு எடுத்ததுக்கப்புறமா அப்படியே கீழ் வழியாக எடுத்துட்டு கரெக்டாக ஊசியை பின் பக்கமாக விடுறேங்க. நானே அடிக்கடி குத்திருக்கேன், அதனால் நான் இப்போ பின் பக்கமாக விட்டு நல்லா கீழே போகிற அளவுக்கு நல்லா இழுத்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கீழே போகிற மாதிரி கீழேருந்து லைனாக அப்படியே ஸ்டார்ட் பண்ணும்போது தான் சிக்கு விழுகாமல் நமக்கு ஓருசாக நல்லா விழுகுங்க. இப்போ பாருங்கள், அந்த நூலை ஒரு சுற்றி சுற்றி ஊசியை உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். அப்போ வந்து அந்த நாட்டில் வந்து ஒரு அழகான ஒரு நாட்டு விழுகும். அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஐ வந்து அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நூலை நான் ஒரு சுற்றி சுற்றி அந்த ஊசியை பின்பக்கமாக எடுத்துக்கிறேங்க. இதே மாதிரியே கீழேருந்து இப்போ நீங்கள் மேலே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மேலேருந்து ஒரு சா கீழே வரைக்கும் கொண்டு வாங்க. ஒரு ஒன்று மேலே ஒன்று விழுகாத மாதிரி முடிச்ச தள்ளி தள்ளி கரெக்டாக போட்டுட்டு நல்லா ஸ்ட்ராங்காக அதே மாதிரி நல்லா போட்டு கீழே இப்போ ஊசியை கீழே எடுத்துகிட்டு போயிடுறேங்க. ஒரு ரெண்டு முடிச்சு நம்ம நல்லா போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஊசியில் குத்தி ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரியே நான் மற்றதுக்கே கட்டிட்டு காட்டுறேங்க. இப்போ ஊக்கு கட்டுறதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதுவும் அதே மாதிரியே ரெண்டாக எடுத்து கோர்த்து நான் நாட் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ ஏற்கனவே நான் ஒரு ஊக்கு கட்டியிருக்கேன். இப்போ ரெண்டாவதாக ஒரு ஊக்கு உங்களுக்கு கட்டி காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பெரிய ஊசி எடுத்து நல்லா குத்தி அந்த பின்பக்கம் வர்ற அளவுக்கு விட்டால் தாங்க நமக்கு அந்த ஓட்டை வந்து கொஞ்சம் நல்லா விழுகும்போது நம்ம ஊக்கு வந்து நல்லா கோர்த்துக்கலாம் அது வழியாக. இப்போ பாருங்கள், அந்த வாய் பகுதியை கொஞ்சம் விரிவாங்கி விட்டுட்டு அப்படியே அந்த ஊக்கை வந்து பாருங்கள், இப்போ மறுபடியும் அது வந்து க்ளோஸ் ஆகிக்கிச்சு. கொஞ்சம் நல்லா நம்ம ஓட்டை பண்ணும்போது கொஞ்சம் இதில் சொருகி தைக்கும்போது ஈஸியாகவும் இருக்கும், அது இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா எப்படி நான் சொருகுனேன்னு நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த நம்ம கோர்த்து வச்ச நூலை எடுத்து அதே மாதிரியே நம்ம நாட் போட்டுக்கலாங்க. பாருங்கள், அப்படியே அந்த நூலுக்குள்ளே விட்டு விட்டு லைனாக போடும்போது நமக்கு கொஞ்சம் ஓர்ஸாக வருங்க, நீட்டாக இருக்கும். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு தைக்கும்போது சிக்கு விழுங்க இடையில. அதனால் நான் வந்து நூல் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சு இது பண்ணிப்பேங்க. ஆனால் இது இதனால் எனக்கு அதிகமாக நூல் வேஸ்ட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் ஒரு ஒரு ரெண்டு ஊக்குக்கு மட்டும் இருக்கிற மாதிரி கோர்த்து எடுத்துக்கிறதுங்க. இல்லைன்னா ரொம்ப சிக்கு வேறு இடையில விழுந்துருச்சுன்னா அதனால் மறுபடியும் நம்ம அதை பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி ஆகிடுங்க. அதனால் நம்ம நூலை வந்து கொஞ்சம் பிகினராக இருக்கும்போது கம்மியாகவே நம்ம கோர்த்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், தைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வளைவில் தைச்சி முடிச்சுட்டு இப்போ இந்த சைடும் அதே மாதிரி ஒரு நாலஞ்சு நல்லா போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ அந்த கொக்கியோட வாய்ப்பகுதிக்கிட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு இது சுற்றி அந்த உள்ளே விட்டு நம்ம போட்டுக்கிட்டால் இன்னுமே ஒரு ரெண்டு வாட்டி ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது ஏற்கனவே நம்ம கோர்த்துருக்குறோம், இருந்தாலும் ஒரு ரெண்டு வாட்டி போட்டுக்கிட்டால் இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். போட்டு நல்லா நாட் போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நாட் போட்டுக்கிட்டோம்னா பிரிஞ்சு வராமல் இருக்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு இதை போட்டு காட்டுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரியே மற்ற எல்லாத்தையும் நான் கட்டிக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அந்த வாய்ப்பகுதியை கொஞ்சம் நம்ம விரிவாங்கிக்கிட்டால் தான் ஈஸியாக உள்ளே போகும். இதே மாதிரி அஞ்சு ஐ கட்டிக்கிட்டு கீழே மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ராவாக நம்ம கட்டிக்கிட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் இடுப்பு வந்து லூஸாக இருக்கும்போது நம்ம அதில் மாட்டிக்கலாங்க. பார்த்திங்கன்னா நான் அதே மாதிரி அஞ்சு கட்டிட்டு இந்த பக்கம் ஊக்கும் அஞ்சையும் கட்டிட்டேங்க. ஒன்று எக்ஸ்ட்ராவாக இந்த சைடு கட்டியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.